வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, மலேசியாவில் ட்வின்ஸ் டவர் பக்கத்தில் ஒரு இடத்துல இருக்கேன். நான் ஒரு பில்டிங்கில் இருக்கேன். 55வது மாடியில் இருக்கேன். இங்கேருந்து பார்த்தா நம்மளுடைய மலேசியா சிட்டி ஃபுல்லாக தெரியும். ட்வின்ஸ் டவர்லேருந்து உலகத்திலே மிக உயரமான கட்டிடம் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். தெரியுதா? பார்க்கலாம் வாங்க. நைட் நான் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்த இடம். இது கண்ணாடி, பக்கத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலேசியா சிட்டி ஃபுல்லாக தெரியும். நான் தங்கின ரூம் நைட்டு இதுதான். நோ ஃபேன், ஒன்லி ஏசி, ஃபுல்லாக செம்ம கூலிங்காக இருக்குது. இது ஹால். அந்த ரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே வியூஸ். இந்த கேமரா காமிக்கிட்டுங்களா எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. உலகத்திலே மிக உயரமான கட்டிடம் இந்த தெரிஞ்சு பாருங்கள். இதுதான். பகலில் பார்க்கலாம் கீழே போயிட்டு. ஓகே, ஃபுல்லாக தெரியும். இப்போ எந்திரிச்சிட்டு குளிக்கணும். மணி இப்போ 4:30 ஆகுது. Rest room, kitchen, model kitchen பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் ஸ்டவ். 1 2 3 ஷிங்க், அவ்வளோதாங்க. இது என்னமோ இருக்குது, நம்மளுக்கு சொல்ல தெரில. கீழே வலிக்கிறது கபோர்டெலாம் ஃபர்னிஷ்டு ஹவுஸ்ன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஓகே, இங்கே தான் தங்கியிருக்கேன் நான். இந்த கச்சா முச்சா எதுவுமே கிடையாது. 4 பக்கம் ஸ்டவ் வச்சாலும் முடிஞ்சிடுச்சு. இங்கே ஒரு ரூமு, இது ரெஸ்ட் ரூம், வெளியே போகிற வழி தான். இதுதான் நான் இப்போ தங்கியிருக்கிற ரூம். நான் நைட்டு தூங்கின இடம் தான். இங்கேருந்து பார்த்தா ஒரு பெரிய கண்ணாடி, அந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக சிட்டி ஃபுல்லாக தெரியும். ஓகே, இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு காலையில் வந்து 10 மலை முருகர் தரிசனம் இருக்குது. அபிஷேகம் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அபிஷேகம் பார்க்க போகிறேன். வெகு நாள் கனவு நம்ம மலேசியா முருகரை பார்க்கணுன்ட்டு கிட்டத்தட்ட இப்போ தான் நிறைவேறி இருக்குது. 55 வயசில் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கணும், முருகரை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு தலை எழுதிருக்கு. அதனால தான் வர முடியுது. நான் தான் முயற்சி பண்ணாலும் வர முடியாது. அந்தந்த நேரம் காலம் டைம் கூட மட்டும்தான் வர முடியும். ஓகே, இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இப்போ மணி வந்து மணி நம்மளுக்கு 4:30. இப்போ மலேசியாவில் டைம் வந்து 4:30 மார்னிங். இந்தியாவில் மணி 2, 2.5 மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு. குளிச்சுட்டு வந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டேன். மணி கரெக்டாக 5 ஆகுது. ஒரு இங்கேருந்து ஒரு 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். 5:30 கரெக்டாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு கோயிலாண்ட போயிட்டோன்னா 7 மணிக்கு சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு ஏறணும். மலேசியா அந்த 10 மலை முருகன். என்னுடைய காஸ்டியூம் இன்றைக்கி தான் வேஷ்டி. என் ஒய்ஃப் நேற்று அந்த ஊருக்கு போகிற கோயில் போகிறப்போ டீசெண்டாக போக சொல்லிட்டு இந்த வேஷ்டி எடுத்து கொடுத்தாங்க. டன். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பத்துமலை முருகர் கோயில் தரிசனம் கிளம்பியாச்சு. வாங்க, நீங்களும் என் கூடயே போகலாம். இன்னைக்கு கோயில் அபிஷேகம் சொல்லிக்கிறாங்க. முடிஞ்சால் நான் அபிஷேகம் கண்டிப்பாக வீட்டு எடுத்து போடுறேன். ஓகேங்களா? ஓகே, மார்னிங் இப்போது 6 o'clock. Malaysia எப்படி இருக்கு பாருங்கள்.
In 300 meters, turn left.
ரோடெல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். நேற்று நைட் நம்ம இங்கே தான் நடந்து வந்தோம். லைட் ஆஃப் ஆயிருக்கு. அந்த ட்வின்ஸ்ட்டை வந்து லைட் ஆஃப் ஆயிருக்கு, அது தெரியல. இங்கே வந்து சிக்னல், ரெட் சிக்னல் வந்து ஒரு கார் இருந்தால் கூட நிறுத்திடுறாங்க.
Turn left on Jalan Ampang.
நம்ம யாரும் நிற்கிறது இல்லை. மார்னிங் யாருன்னா போயின்னு இருப்போம் இல்லையா, ரெட் சிக்னல் இருந்தால் கூட. இங்கெல்லாம் கண்டிப்பாக நிற்க வைக்கிறாங்க.
In 700 meters. In 300 meters, use the right two lanes to turn.
கோயில்கிட்ட வந்தாச்சு.
கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம் நாங்கள். நம்ம முருகர் இதை பார்க்கணுன்ட்டு தான் இத்தனை வருஷம் தவம் இருந்து வந்திருக்கேன். இப்போ நைட் விஷயம் அந்த மாதிரி இருக்குது, பகலில் பார்த்தா வேறு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஃபுல் பார்க்கிங் ஏரியா. நான் வந்த கார் இது எல்லாமே ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா. இது ஃபுல்லாக உள்ளே நுழையிறப்போ விநாயகர் கோயில் ஒன்று. இங்கே புறாக்களுக்கெல்லாம் தானியம்லாம் போடுறாங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள் கோயில். என்ட்ரன்ஸு படியை பார்த்தா பயமாக இருக்குது, நெட்டாக இருக்க மாதிரி இருக்குது. முருகர் தான் காப்பாற்றணும். பாருங்கள், ஒரு முக்கால்வாசி தூரம் கடந்துட்டேன். அப்படியே மேலே பாருங்கள், வியூ வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட மேலேருந்து பார்த்தா குணா கேவ் இருக்கிற மாதிரி இருக்கும். முருகருடைய பேக் சைடு ஒரு பாதி மலை ஏறிட்டோம், இன்னொரு பாதி மலை அதாங்க தான். சிட்டியோடைய ஸ்கைலைன் இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணிட்டுங்களா, தெரியுதுங்களா? ஓகே, மேலே வந்தாச்சு. பேக்கில் பாருங்கள். ஸோ வந்தாச்சு, வேறு லெவலில் இருக்குங்க.